இந்த கொட்டு மழையிலும் உங்களுடைய எழுச்சியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல எனக்கு உணர்வு ஏற்பட்டிருக்கு.
ஐயோ என்னையா இது, சிஎம் பேசிட்டு இருக்காப்புல திருதிருப்புன்னு ஒரு கூட்டம் சேர திருடிட்டு ஓடிட்டு இருக்காங்க. இப்படி தாங்க நேற்று திமுக சார்பாக முப்பெரும் விழா அப்படின்னு ஒரு பிரம்மாண்டமான விழாவை நடத்துனாங்க. ஆனா விழாவில் என்ன, ஆளுங்க தான் வரல, சேர் தான் அதிகமாக இருந்தது. நம்ம 10 ரூபா பாலாஜி இருக்கார்ல, எங்கே தான் காசு வாங்குறாங்க, யார்கிட்ட தான் வாங்குறாங்கன்னு தெரியலைங்க. பல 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 பலான்னு விழா நடத்திருக்காங்க. அதுவும் அந்த விழாவோட நடுவில் ஒரு ரோடு போட்டிருக்காங்க பாருங்க. தமிழகத்தில் எங்கேயுமே எந்த மினிஸ்டரோட தொகுதியில கூட அந்த மாதிரி ரோடை நீங்க பார்த்துருக்க முடியாது. திமுகவோட ஆட்சியில அந்த மாதிரி தரமான சாலையை பல பல அப்படின்னு எங்கேயுமே போட்டிருக்க மாட்டாங்க. இப்படி பல பலன்னு இருக்கிற ரோட்ல ஒருத்தவர் உச்சா போயிட்டு இருக்காரு. கிரௌடு இருக்கு, பெண்கள் இருக்காங்க. எதையுமே பார்க்காம ஒரு உடன்பிறப்பு 200 ரூபா ஊப்பி நல்லா பயங்கரமா மப்பை ஏற்றிருப்பாங்க போல இருக்கு. நடு ரோட்ல உச்சா போயிட்டு இருக்காங்க. டிவிகே மாநாட்டில் எப்படி வந்து கம்பிகள்ல எல்லாம் கிரீஸை தடவுனாங்களோ, திமுக மாநாட்டில் என்ன பண்றாங்க, உச்சா போயிட்டு இருக்காங்க. திமுக மாநாடுக்கும் டிவிகே மாநாடுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே கிடையாதுங்க. கொஞ்சம் கூட வித்தியாசம் கிடையாது. டிவிகே மாநாட்டில் சேர்களெல்லாம் அடிச்சு நொறுக்கிறது, அடிச்சு உடைக்கிறது, பேரிகார்டெல்லாம் தூக்கி ஓரங்கட்டுற வேலையை பார்த்தாங்க. இங்க திமுக மாநாட்டில் கொஞ்சம் ஆள் கம்மி, வயசான திமுக காரங்க அப்படிங்கிறதுனால எல்லா பயிலும் என்ன பண்றான், சேர்களை தூக்கிட்டு அவன் வீட்டுக்கு கிளம்பிட்டான். ரொம்ப கொடூரமா இருக்கு. இவங்களுக்கெல்லாம் சேர் கொடுக்குறாங்க பாருங்க. இந்த டிவிகே மாநாடுக்கு அப்புறம் திமுக மாநாடுக்கெல்லாம் சேர் கொடுக்குறாங்க பாருங்க கான்ட்ராக்டர். அவங்க எல்லாம் தலையில துண்டை போட்டுக்கிட்டு கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா டிவிகே மாநாட்டில் சேரை போட்டு தூக்கி போட்டு அப்பளம் மாதிரி நொறுக்குவாங்க. திமுக மாநாட்டில் நொறுக்கலாம் மாட்டாங்க, அப்படியே தூக்கிட்டு போய் திருடிட்டு போய் அவங்க வீட்டில் யூஸ் பண்ணிக்குவாங்க. அதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். ஆனால் ஆக மொத்தத்தில் சேர் காலி, கான்ட்ராக்டர் கதறது உறுதி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களை பத்தி பேசியிருக்காரு. அது இன்னைக்கு செம காமெடியா போயிட்டு இருக்கு பாருங்க.
கோடு போட சொன்னா ரோடு போடுவாரு. நீங்களா பார்த்திருப்பீங்க. ரோடு போட்டு அந்த ரோடு மேலதான் நான் வாகனத்துல வந்தேன். மேற்கு மண்டலத்துல எதிரிகளுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள். அதனாலதான் அவர் வெளியில இருந்தா தங்களால் நிம்மதியா தூங்க முடியாதுன்னு அவரை முடக்க பார்த்தாங்க.
கோடு போட சொன்னா ரோடு போடுவாராம். ரோடு மக்களுக்காக போட மாட்டாங்க. இவங்க தலைவர் வர்றாரு, ஸ்டாலின் வர்றாரு அப்படின்னா பயங்கரமா ரோட பளபளன்னு போடுவாங்க. ஆனா மக்களுக்கு ரோடு போட மாட்டாங்க. அதுல இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் மேற்கு மண்டலத்துல மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருக்காரு, இவர் வெளியில இருந்தா யாராலையும் அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு இவரை தூக்கி ஜெயில வைக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்காரு. உண்மையிலே முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஞாபக மறதி இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதே செந்தில் பாலாஜியை இதே கரூர்ல வச்சு இதே முப்பெரும் விழா, அதாவது செந்தில் பாலாஜி ஏடிஎம்கேல இருக்கையில முப்பெரும் விழா நடந்தது. அந்த முப்பெரும் விழாவில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியை கிளி கிளின்னு கிழிச்சாப்ல, நார் அடிச்சு விட்டாப்ல. செந்தில் பாலாஜி அவங்களுடைய தம்பியும் சேர்ந்து கரூர்ல மிகப்பெரிய அளவில் கொடூரங்கள் நிகழ்த்திட்டு இருக்காங்க, கொள்ளையடிக்கிறாங்க, அதை பண்றாங்க இதை பண்றாங்க அப்படின்னு இதே வாய் தான் பேசிச்சு.
கெட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. இப்போ இதான் வேடிக்கை.
ஆனா கொஞ்சம் கூட அந்த பழசு என்ன பேசணும் அப்படின்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம இப்ப செந்தில் பாலாஜியா ஆஹோ ஓஹோ அப்படின்னு முதலமைச்சர் வந்து புகழ் பாடிட்டு இருக்காரு. அதுலயும் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் இன்னைக்கு சொல்றாருல்ல, இந்த மாதிரி செந்தில் பாலாஜியை வந்து உள்ள தூக்கி உள்ள வைக்க பாக்குறாங்க, கைது பண்ண பாக்குறாங்க, இடி சதி பண்றாங்க, இவங்க சதி பண்றாங்க அப்படின்னு கப்சா அடிச்சு விடுறாருல. இதுல உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி இப்ப ஜெயில இருந்தார்ல, அந்த வழக்கை யார் போட்டது? யாரும் இல்ல, இதே திமுக தான் போட்டது. இதே திமுக போட்ட வழக்கு தான் இன்னைக்கு செந்தில் பாலாஜியோட அமைச்சர் பதவி இழக்கிற வரைக்கும் திமுக போட்ட வழக்கு தான் காரணமா இருந்திருக்கு. ஆனா முதலமைச்சர் மக்களுக்கு ஒண்ணும் தெரியாது, மக்களை ஏமாத்திரலாம், செந்தில் பாலாஜி எப்படிப்பட்டவர் தெரியுமா அப்படின்னு பேசுறதெல்லாம் பார்க்கல உண்மையிலேயே படு கேவலமா இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா திமுகவோட பொதுக்கூட்டத்துக்கு ஆளே வர்றதில்லை அப்படிங்கிறதுனால இந்த வாட்டி 10 ரூபா பாலாஜி இருக்கார்ல, அவரு புது டெக்னிக்கை யூஸ் பண்ணிருக்காரு. என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஒவ்வொரு சேர்லையும் ஸ்வீட் பாக்ஸா வச்சிருக்காரு. அதாவது அதுல வந்து கடலை மிட்டாயி, அப்புறம் பிஸ்கட்டு, அது இது அப்படின்னு கொஞ்சம் ஸ்வீட்டை போட்டு வச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, உடன்பிறப்புகள் 200 ரூபா உடன்பிறப்புகள் உள்ள வந்துட்டு கணக்கை காட்டிட்டு உடனடியாக சேர திருடிட்டு எவனும் போயிடக்கூடாது, நம்ம ஐயா ஸ்டாலின் வர்ற வரைக்கும் அவங்க இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முன்னேற்பாடை பண்ணியிருக்காங்க. ஆனா கடைசிக்கு பாத்தீங்கன்னா இந்த ஸ்வீட்டை எடுத்துக்கிறதுக்காக பயங்கரமான தள்ளு முள்ளு அடிபுடி சண்டாகி போச்சு. அந்த மாதிரி படு கேவலமான மாநாடு நேற்று நடந்திருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா வழக்கம் போல திமுக மாநாட்டில் நடக்கும்ல அந்த சம்பவம் இந்த கரூர் மாநாட்டிலையும் நடந்திருக்கு. உடன்பிறப்புகள் சும்மா இருப்பாங்களா? உடன்பிறப்புகள் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் பேசிட்டு இருக்கே இல்லையே, அவர் கிடக்கிறாரு ஐயா, அவர் துண்டுச்சீட்டில் வந்து அவர் பாடு படிச்சுட்டு இருப்பாரு, நம்ம போவோம் வாங்க நமக்கான வேலையை பார்ப்போம் அப்படின்னு வெளியில வந்து இந்த வரிசை அலங்காரத்துக்காக வாழைத்தார கட்டிட்டு இருந்தாங்க. அதை பிடிச்சி இழுத்தாங்க பாருங்க, இழு. உண்மையிலேயே லைஃப்லயே அவன் வாழைத்தார பார்க்காத மாதிரி பயங்கரமா இழுத்தாங்க. அது இன்னைக்கு மிகவும் கன்றாவியான காட்சியா மாதிரி இருக்கு. ஆனா திமுக காரவங்க ரொம்ப யோக்கியமா பேசுவாங்க, இந்த சீப்பு சுத்தெல்லாம் யோக்கியமா பேசுவாங்க. பாத்தீங்களா, அங்க வந்து கும்பமேளா நடக்குது உத்தரப்பிரதேசத்துல, அங்க பாத்தீங்கன்னா விளக்குல இருக்கிற எண்ணெயை அங்க இருக்க குழந்தைகளை வந்து எடுத்துட்டு போறாங்க, அந்த அளவுக்கு அங்க ஏழ்மை இருக்கு அப்படின்னா இந்த வாழைத்தாறு திருடிட்டு போறாங்கல்ல, அதை என்னடா சொல்ற சீப்பு செந்தில் அப்படின்னு இன்னைக்கு சீப்பு செந்தில மரண பங்கம் படுத்திட்டு வராங்க. இந்த மாநாடை பத்தி, இந்த ஆடம்பரமா நடந்த இந்த ஃபெயிலியர் மாநாடை பத்தி அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு நச்சுன்னு ஒரு பதில சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செந்தில் பாலாஜியை திருடன் என்று சொன்ன முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று அவரை பாராட்டுகிறார். எந்த மாவட்டத்தில் 8 ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு பேருக்கு ஊழல் பட்டம் கொடுத்தாரோ இன்று அவர்களை வைத்து கரூரில் சாராயம் விற்ற பணத்தில் திமுக இந்த முப்பெரும் விழாவை நடத்தி இருக்கின்றது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இந்த இப்படி ஒரு அலங்கோலமா நடந்த மாநாட்டை மறைக்கிறதுக்காக இங்க இருக்கின்ற இந்த கலாட்டா, பிஹைண்ட்வுட்ஸ் இப்படிப்பட்ட சேனல்களுக்கு எவ்வளவுதான் கொட்டி கொடுக்குறாங்கன்னு தெரியல. அந்த சேனல்ல பிஹைண்ட்வுட்ஸ் நினைக்கிறேன், அதுல என்ன போட்டிருக்காங்க பாருங்க. லட்சம் பேருக்கு நடுவே வந்த வெள்ளை யானை கை அசைக்க அசைக்க அதிர்ந்த கூட்டம், மாஸ் என்று தந்த ஸ்டாலின். என்னையா அது, மூச்சு விடாம எழுதியிருக்காங்க, மூச்சு விடாம பில்டப் கொடுத்துருக்காங்க. திமுகவோட பழக்கமே இதுதான். அதாவது மக்கள் வர்றாங்க, கூட்டம் வர்றாங்க, ஆட்சி மேல இவ்வளவு கெட்ட பேர் இருக்கு, எதை பத்தியும் கவலைப்படுறது கிடையாது. இந்த மாதிரி 2-3 சேனல்கள்லாம் வச்சிருக்காங்க. ஒன்று கருணாநிதி டிவி, சுன் டிவி, இவங்க எப்பவுமே சொம்படிப்பாங்க. அதை தாண்டி இந்த பிஹைண்ட்வுட்ஸு, கலாட்டா இவங்க எல்லாம் வந்து கொடுத்த காசுக்கு மேல கூவுவாங்க. சமீபத்தில் கூட அவர் பேர்னா மாப்பிள சாரோட அப்பா தவறிட்டாங்க, சபரீசனோட அப்பா தவறிட்டாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கலாட்டா போட்ட பதிவெல்லாம் இருக்கு. ஐயையோ, அதெல்லாம் ரத்த கண்ணீர் வர்ற பதிவு, படிக்கிறேன் கேளுங்க. உதயநிதி மகன் இப்படி உடைஞ்சு பார்த்ததில்லை அப்படின்னு அந்த இன்பா லைட்டா அப்படியே புன்முறுவலோட சிரிச்சுட்டு போறாப்புல, அதுக்கு இப்படி பில்டப்பை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, இடிந்து போய் வந்த திருமா அப்படின்னு திருமாவளவனுக்கு ஒரு பில்டப்பு. கமல் இப்படி உடைஞ்சு போய் பார்த்ததில்லை அப்படின்னு இந்த ஆண்டவருக்கு திமுகவோட சொம்பா திமுகவோட சிங்சா அடிச்சிட்டு இருக்க அவருக்கு ஒரு பில்டப். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வை கோபால்சாமிக்கு என்ன பில்டப் கொடுத்துருக்காங்க பாருங்க. சபரீசன் தந்தையை பார்க்க உடைந்து போய் வந்த வைகோ. என்னையா இது, ஒருத்தன் காசு கொடுக்கறான் அப்படிங்கிறதுக்காக இந்த கலாட்டா என்னென்ன சேட்டையை பண்ணிருக்கான் பாருங்க. அடுத்து பாருங்க, இடிந்து போய் வந்த கனிமொழி அப்படின்னு பார்த்தா கனிமொழி அக்கா சிரிச்சுக்கிட்டு போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மேயர் பிரியாவை இப்படி உடைஞ்சு போய் பார்த்ததே இல்லை, வேதமூர்த்தி மறைவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த உடைஞ்சு போய் வர்றாங்க அப்படின்னு உருட்டி இருக்காங்க. இதுதான் இங்க இருக்கின்ற மீடியாக்கள் திமுக பண்ற நாரத்தனத்தை பத்தி பேசவே மாட்டாங்க, விவாதம் பண்ணவே மாட்டாங்க. ஆனா திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு வேற லெவல்ல மக்கள் என்னதான் காரி துப்புனாலும் அதுக்கு கீழே மக்கள் போட்டிருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா உண்மையில அது வெளியில சொல்ல முடியாது, காரி காரி துப்புறான். அதை பத்தி எல்லாம் இவங்களுக்கு கவலையே கிடையாது. அப்படியே தொடச்சு போட்டுட்டு திமுகவுக்கு சொம்படிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பப்பு ராகுல் பூந்தி செம காமெடியா பண்ணிட்டு இருக்காப்ல. தேர்தல் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்க போறேன், இந்த பாருங்க என்னுடைய பாக்கெட்ல ஆதாரம் இருக்குன்னு அப்படின்னு பயங்கர பில்டப் கொடுத்தாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் பாம்பை வீச போறேன், நான் இந்த பாம்பை வீச போறேன், நான் சொல்ற தகவல் ஹைட்ரஜன் பாம்பை வெடிக்க போகுது அப்படின்னு என்னென்னமோ பில்டப்பை கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு பப்பு ராகுல் பூந்தி சொன்ன குற்றச்சாட்டு இருக்குல்ல, தேர்தல் ஆணையத்தின் மீது வச்ச குற்றச்சாட்டு ஹைட்ரஜன் பாம்பு கிடையாது, சாதாரண ஒரு நமத்து போன வெடியில உஸ்ஸுன்னு ஒரு சவுண்ட் வரும்ல, அந்த சவுண்டு கூட கேட்கல.
மக்கள் கண்ணா பின்னான்னு காரி துப்பிட்டு இருக்காங்க. அதுவும் பப்பு ராகுல் பூந்தி வச்ச குற்றச்சாட்டு அவங்களுக்கே பேக் ஃபேரா மாறி இருக்கு. மல்லாக்கப்படுத்து மேல துப்புனா எப்படி முகரக்கட்டையில எச்சி விழுமோ அதே மாதிரி பப்பு ராகுல் பூந்தியை இன்னைக்கு மக்கள் காரி காரி துப்பிட்டு வராங்க. என்ன குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காப்ல அப்படின்னு படிக்கிறேன் கேளுங்க. கர்நாடகா மாநிலத்தில் உள்ள ஒரு தொகுதியில் 6018 வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. அதுவும் பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் காங்கிரஸ்காரங்களா பார்த்து 6000 பேர் நீக்கிட்டாங்க அப்படின்னு கிறுக்குத்தனமா பப்பு ராகுல் பூந்தி பேசியிருக்காப்ல. இப்படி கிறுக்குத்தனமான டேட்டாவை இந்த அரலூசுக்கு எவன் எழுதி கொடுக்குறான் அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பப்பு ராகுல் பூந்தி குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காருல 6000 பேர் நீக்கிட்டாங்க அப்படின்னு, அந்த தொகுதியில காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்கு. எவ்வளவு கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? உண்மையிலேயே தேர்தல் ஆணையத்துக்கு பிஜேபிக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தோணி இருந்தா, பிஜேபிக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு சாதகமான சிஸ்டங்கள் இருந்திருந்தா அவங்க ஏன் 6000 பேர் நிக்கிறாங்க? எப்பா காங்கிரஸ் இவ்வளவு லீடிங்ல இருக்கா, ஓகே தூக்கு, பாதி வேற தூக்கு அப்படின்னு தூக்கி இருந்தா ரொம்ப சுலபமா வெற்றி பெற்றிருக்கும்ல. இப்ப பப்பு ராகுல் பூந்தியை பொறுத்த அளவுக்கு மண்டை குழம்பிட்டாங்க. எப்படியாவது பிரைம் மினிஸ்டர் ஆயிடணும் அப்படின்னு பயங்கரமா முயற்சி பண்ணாங்க. ஆனா மக்கள் மதிக்கவே இல்லை, மக்கள் ஓட்டு போடவே இல்லை. ஜனநாயகத்துல நேர்மையான முறையில பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை வெற்றி பெற முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பப்பு ராகுல் பூந்தி குறுக்கு வழியில் இறங்கியிருக்காப்ல. மக்களை எப்படியாவது குழப்பி விடணும், குழப்பி விட்டு பங்களாதேஷ்ல கலவரம் ஏற்பட்ட மாதிரி நேபாளில் கலவரத்தை தூண்டி விட்ட மாதிரி இங்கேயும் தூண்டி விடலாம் அப்படின்னு பயங்கரமான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2014 பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்றதுல இருந்து இவனுங்க என்ன சொல்லிட்டு வந்தாங்க, ஓட்டு மிஷின்ல பிரச்சனை, எந்த பட்டன் அமுக்குனாலும் பிஜேபிக்கு தான் ஓட்டு போகுது அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம கூச்ச நாச்சயமே இல்லாம பப்பு ராகுல் பூந்தி பேசிட்டு இருந்தாப்ல. அதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே இப்ப ஓட்டு திருடிட்டாங்க, தேர்தல் ஆணையம் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்காப்ல. கூடிய விரைவிலேயே மக்கள் வந்து இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. செருப்பால 4 அடி அடிச்சு இத்தாலிக்கு விரட்டி விட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு அளவு தான் நம்முடைய சிஸ்டம், நம்முடைய தேர்தல் முறைகளை கண்டு உலக நாடுகளை வியந்து போயிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய நாடு, இவ்வளோ பெரிய ஜனத்தொகை இருக்கு, அவ்வளோ அமைதியா தேர்தல் நடக்குது, ஜனநாயக முறையில தேர்தல் நடக்குது அப்படின்னு உலக நாடுகளை வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த பப்பு ராகுல் பூந்திக்கு அறிவும் கிடையாது, தேசத்தின் மீது பற்றும் கிடையாது, மக்கள் மீது பற்றும் கிடையாது. அதனால கூடிய விரைவிலேயே மக்கள் தரமான சம்பவத்தை, பப்பு ராகுல் பூந்திக்கு தரமான சம்பவத்தை பண்ண இருக்காங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே. ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay number, account number எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.